ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நாலாவது நாள் பயணி பார்க்க போகிறோம். மூணாவது நாள் மழை, அதனால் எடுக்க முடியல. இங்க பாருங்கள், நேற்று வந்து மழை பெஞ்சதுனால வீடியோ எடுக்க முடியல, ஊற்றிட்டு போயாச்சு. இன்றைக்கி வந்து நாலாவது நாள் போயிட்டு இங்கே பாருங்கள், கலசம் முக்கால் கலசம் கிடக்கு. இன்னும் கொஞ்சம்னா நிறைஞ்சிரும். பாலம் முகத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போவே இப்படி கிடக்கான சீவி விட்டா இப்படி சொட்டு போடுங்கிறத உங்களுக்கு அதையும் காமிக்க இந்த வீடியோவில். இங்கே பாருங்கள், நாலாவது நாள் எப்படி சொட்டு போடுதுன்னு. நல்ல வேகமாக. கலசத்தை கவுத்தியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாலாவது நாள் வரைக்கும் உங்களுக்கு காமிச்சாலே போதும்னு நினைக்கிறேன். இனிமே வேணால் 10 நாளுக்கு எவ்வளோ பயன் போடும் உங்களுக்கே தெரியும். நம்ம வர வர நிறைஞ்சிரும். அதையும் ஒரு வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறேன். இது நாலாவது நாள் வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு எடுக்கணும் எப்படி வருது. மழை வரட்டா 3 நேரம் நம்ம நல்லா சீவிருப்போம். இது வந்து நம்ம 2 நேரம் சீவுனதுனாலேயே இவ்வளோ பயணி போட்டிருக்கு. ஆனால் 3 நேரம் சீவுனா இன்னும் நல்லா போடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி எடுங்க. இந்த வருஷம் நல்லா பயணி ஏறிடலாம். நன்றி.